பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் தற்போதைய பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொறுப்பாளருமான எச் ராஜா அவர்களை காலாவதியானவர் என்று காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் EVKS இளங்கோவன் தெரிவித்திருப்பது கண்டனத்துக்குரியது என பாஜக கஜபதி அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை கோமாளீஸ்வரன்பேட்டை பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய நிர்வாகியான கஜபதி அவர்கள் கூறும்போது, சுமார் 40 ஆண்டு காலம் பொது வாழ்க்கையில் பணியாற்றி வரும் பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் தேசிய செயலாளரும் தற்போதைய மாநில பொறுப்பாளருமான எச் ராஜா மீது காங்கிரஸ் கட்சியின் மூத்த நிர்வாகியும் தற்போதைய சட்டமன்ற உறுப்பினருமான EVKS இளங்கோவன் அவர்கள் எச் ராஜா மீது கடுமையான விமர்சனங்களை வைத்திருப்பது கண்டனத்துக்குரியதாகும். மேலும் பாரதிய ஜனதா கட்சி எப்போதும் மக்கள் நலன் சார்ந்த கட்சி, மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுகின்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அதை தெரிந்து கொண்டு திரு EVKS இளங்கோவன் பேச வேண்டும். அநாகரிகமற்ற வார்த்தைகளை பேசுவது ஏற்புடையதல்ல. எச் ராஜா அவர்கள் எந்த வார்த்தை பேச வேண்டுமானாலும் அதை உணர்ந்து யார் மனதையும் புண்படாமல் மக்களுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவிக்க மாட்டார் எனவும் அதை புரிந்து கொண்டு காங்கிரஸ் கட்சியில் இருந்து எதை வேண்டுமானாலும் பேசிவிடலாம் என்பதை தவிர்க்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி மீதும் எச் ராஜா மீதும் விமர்சனங்களை வைப்பது தவிர்க்க வேண்டும். இன்று உலக நாடுகள் போற்றுகின்ற வகையில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
நான் சேப்பாக்கம் மண்டலிருந்து கோழிக்கடை கஜா என்ற கஜபதி பேசுகிறேன். பிஜேபி சேர்ந்த சகோதரன். ஓரிரு நாட்களுக்கு முன்னால் EVK Sampath மகன் EV இளங்கோவன் அவர்கள் அவருடைய மகன் இறந்ததால் அவருக்கு அந்த சீட்டு கொடுக்கப்பட்டது. அதாவது காலாவதியான இவர் காலாவதி ஆயிட்டாரு, உள்ளே போனதால் இவருக்கு சீட்டு கொடுத்தாங்க. அது எல்லாருக்கும் தெரியும், ஊர் அறிஞ்ச விஷயம். அவருடைய தாத்தா தான் ஈவேரா பெரியார். அப்படி இருக்க எங்களுடைய தேசிய தலைவர் எச் ராஜா அவர்களை அவர் காலாவதி ஆனவர் என்றார். எப்படி காலாவதி ஆனார்? எந்த விதத்தில் காலாவதி ஆனார்? எங்களிடம் அப்போது அப்போதே புதுப்பித்து உற்சாக ஊட்டும் அளவிலே செயல்பட்டுக் கொண்டிருக்க எங்களுடைய எச் ராஜா அவர்கள் மிக விமர்சையாக வீர தீரமாக செயல்பட்டிருந்தால் அவரை பொறுப்பாளராக போட்டிருக்கிறார்கள். மிக சாமர்த்தியமான என்று. அவர் காலாவதி என்றால் கை வாய் நொடுக்க வாய் ஆடிக்கிட்டு பல்லு குறுக்கு எடுக்கு குறுக்கா இருக்கிற நாமல்ல, சீமா போல பேசுறாரு எச் ராஜா அவர்கள். ஒவ்வொரு பிடிப்பு கொடுக்காமல் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அடங்காத காலை அவர், யாரையும் அசைத்து விட முடியாது, அவரை தொட விட முடியாது. அவரை போய் காலாவதி என்கிறாயா?
அவர் கட்டுக்கடங்காதவர், தேசப்பற்றுதல் உள்ளவர். அவரை யாரும் அடங்க முடியாது, அடக்கி விடவும் முடியாது. ஆனால் ஒருவருக்கு தான் அடங்குவார், அது தேசப்பற்றுதல் உள்ளவருக்கு தான் அடங்குவார் என்று கூறிக்கொள்கிறேன். மிக விமர்சையாக செயல்பட்டிருக்கும் எச் ராஜா அவர்கள் அவருடைய செயலை பார்த்து கண்டு ஒப்பாரி வைக்கும் EVS Elangovan அவர்களே, உன்னுடைய அப்பாவின் பேச்சையும் கேட்டிருக்கிறேன், நான் உன் பேச்சையும் கேட்டிருக்கிறேன். உனக்கு அசந்தர்ப்பத்தால் வந்த எம்எல்ஏ பதவி இன்னும் 2 மாதத்தில் 2 வருடத்தில் செல்லப் போகிறது, 1.5 வருடத்தில் செல்லப் போகிறது. நீதான் காலாவதி ஆனவர் தவிர எச் ராஜா காலாவதி ஆகவில்லை. வீரமான தீரமான செயல் வீரர், சுறுசுறுப்பாக இருப்பார். பந்தை எப்படி ஓங்கி அடிக்குமோ அதே போல் திருப்பி வந்து பாயும் அந்த தன்மை கொண்டவர் எங்களுடைய எச் ராஜா அவர்களை நாங்கள் பாராட்டுகிறோம், பெருமை மிக்கவராகிறோம். அவர் பொறுப்பாளரை போட்டது மிக மகிழ்ச்சி. அண்ணாமலையார் சொல்லி எச் ராஜாவை மோடி அவர்களும் நட்டா அவர்களும் போட்டிருக்கிறார், அமித்ஷாவும் போட்டிருக்கிறார்கள். ஆகையால் எங்களை பற்றி காலாவதி ஆனது சொல்லாதே. காலாவதி ஆனவர் நீதான். உன்னுடைய தகப்பனார் கட்சி அறிவித்து கட்சி இல்லாமல் போய்விட்டது. நீ காலாவதி ஆனவர், ஒட்டி கொண்டிருக்கிறாய் காங்கிரஸில் என்பதை தெளிவுபடுத்திக் கொண்டு உங்களை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.